சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு அனைவருக்குமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் அனைத்து வகையான இந்தியன் வங்கி வாடிக்கையாளர்களுக்கும் இன்ப அதிர்ச்சி கொடுக்குற வகையில் ஆர்பிஐ ஒரு அதிரடி அறிவிப்பை அனைத்து வங்கிகளுக்குமே வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி வச்சுங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்மளோட பேங்க்ல இருந்தே நான் மேனேஜர் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி நிறைய ஃப்ராட் கால்ஸ், ஸ்பேம் கால்ஸ்லாம் வந்து நிறைய வாடிக்கையாளர்களுக்கு வந்துட்டுருக்கு. ஸோ இதனால் பணம் இழப்பு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ இவை அனைத்துமே தடுக்கிற வகையில், அதாவது மக்களுக்கு உதவுற வகையில் ஆர்பிஐ ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. கட்டாயமாக அனைவருமே கேட்க வேண்டிய ஒரு சூப்பரான வீடியோ. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச அனைவருக்குமே ஷேர் பண்ண ட்ரை பண்ணுங்கள் இந்த வீடியோவை, அவங்களுக்கு கட்டாயமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஃப்ராட் ஸ்பேம் கால்ஸ் வந்து அது மூலமாக பணம் இழந்திருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது ஆர்பிஐன்னு சொல்லக்கூடிய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் அனைத்து வங்கிக்குமே தலைமை வங்கி அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த ஆர்பிஐ தான் இனி இந்திய வங்கிகள் அவர்களின் வாடிக்கையாளர்களை தொடர்பு கொள்ள இரண்டு குறிப்பிட்ட துவக்க எண்ணிலிருந்து மட்டுமே அழைப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அதிரடியாக அறிவித்துள்ளது. சொல்ல போனோம்னா இனிமேல் நீங்கள் ஆன்லைன்ல இருந்து வரக்கூடிய மோசடி ஃபோன் காலில் இருந்து தப்பிக்கிறதுக்காக இப்போது பேங்க்ல இருந்து இல்லைனா ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக ட்ரஸ்டடான ஒருத்தர் உங்களுக்கு கால் பண்ணணும் அப்படின்னா இந்த ரெண்டு நம்பர்ல இருந்து மட்டும்தான் உங்களுக்கு அழைப்புகள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு நம்பரை தவிர்த்து வேற எதுல இருந்தாச்சும் உங்களுக்கு கால் வருது அப்படின்னா அது ஸ்பேம் கால் அப்படின்னு நீங்களே கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற தகவலையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்திய வங்கிகள் அவர்களுடைய வாடிக்கையாளர்களை எந்த ஒரு காரணத்திற்காக தொடர்பு கொள்ள விரும்பினாலும் அந்த வங்கி மேற்கொள்ளும் வாய்ஸ் கால் அழைப்பு எண் 1600 என்ற துவக்க எண்ணுடன் துவங்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. அதாவது நீங்கள் இந்தியாவில் எந்த பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் உங்களுக்கு பேங்க்ல இருந்து கால் வருது அப்படின்னா இனிமேல் 1600 அப்படிங்கிற ஸ்டார்டிங் நம்பர்ல இருந்து மட்டும்தான் வரும். வேறு ஏதாச்சும் நம்பர்ல இருந்து வருதுன்னா அது ஸ்பேம் ஃப்ராட் கால்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது அனைத்து வங்கிக்குமே பொருந்தும். இன்னொரு நம்பரை கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் பர்சனல் லோன் அப்படி இல்லைன்னா கிரெடிட் கார்டு தொடர்பான அல்லது காப்பீடுன்னு சொல்லக்கூடிய இன்சூரன்ஸ் போன்ற சேவைகளை வழங்கும் விளம்பர அழைப்புகள் மற்றும் எஸ்எம்எஸ் அறிவிப்புகளை மேற்கொள்ள மற்றொரு துவக்க எண் வழங்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான ட்ரஸ்டடான அழைப்புகள் எதுல இருந்து வரும்னா 140 அப்படின்ற ஸ்டார்டிங்கில் துவங்கக்கூடிய நம்பர்ல இருந்து மட்டும்தான் இது ரிலேட்டடான கால்ஸ் வரும். இதுதான் ட்ரஸ்டட்னு சொல்லியிருக்காங்க. வேறு நம்பர்ல இருந்து இருந்து வர்றது எதுவுமே ட்ரஸ்டட் கிடையாது அப்படின்னு ஆர்பிஐ திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு அறிவிப்பு நம்பர்ஸையும், அதாவது 1600 மற்றும் 140, இந்த ரெண்டு நம்பரை தவிர்த்து வேறு நம்பர்லேருந்து ஏதாச்சும் வந்ததுன்னா அது ஸ்பேம் கால்னு அனைத்து மக்களுக்குமே இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்க அப்படின்னு ஆர்பிஐ வலியுறுத்தியிருக்காங்க அனைத்து மக்களுக்குமே. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற ஆதார் கார்டு, பேன் கார்டு, ரேஷன் கார்டுன்னு சொல்லி அனைத்து விதமான அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். And thank you for வாட்சிங்.